அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்குமே மகிழ்ச்சியான செய்தி. அஞ்சு வருஷத்துக்கு பிறகு வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கியாச்சு. ஆனால் வாகனங்களோட விலையெல்லாம் உச்சத்தை தொடுது, விண்ணத்தொடுற அளவுக்கு விலைகள். அந்த அளவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையிலேயே முதன்முறையாக பதினஞ்சு லட்சம் ரூபா வங்கி கடன் இலங்கை அரசாங்கம் வந்து வழங்குது. எல்லோருக்குமே மகிழ்ச்சியான செய்தி. வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு மிக மிக மகிழ்ச்சியான செய்தி. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பதினஞ்சு லட்சம் ரூபா வங்கி கடனுக்கு நீங்கள் எந்த ஒரு வட்டியுமே செலுத்த தேவையில்லை. ஒரு வீத வட்டி கூட இல்லை. எந்த ஒரு வட்டியும் இல்லாமல் பதினஞ்சு லட்சம் ரூபா முதல மட்டும்தான் நீங்கள் கட்ட போறீங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பதினஞ்சு லட்சம் ரூபாயை கட்டுறதுக்கு உங்களுக்கு கால அவகாசம் ஒரு வருடமோ ரெண்டு வருடமோ இல்லை, பன்னெண்டு வருட அவகாசம் கொடுத்திருக்கிற. நீங்கள் பன்னெண்டு வருஷத்துக்குள்ள மாச கட்டா கட்டலாம். இப்போ இந்த லோன் சம்பந்தமான விஷயங்கள், இந்த லோன் எப்படி அப்ளை பண்ணுறது, எல்லா விஷயங்களையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் சேனலுக்கு முதன் முதலாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் இந்த வாகனங்கள் சம்பந்தமாக போடுற வீடியோக்களை நீங்களும் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வீடியோக்கு ஒரு லைக்கை பண்ணிட்டு இப்போ வாங்க நாங்கள் இந்த விஷயம் சம்பந்தமாக முற்று முழுதான விவரங்களை பார்ப்போம். நாட்டில் ஏற்பட்ட அரசியல் பொருளாதார சூழ்நிலையால் அஞ்சு வருஷமாக வாகனம் இறக்குமதி இல்லை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து வாகன இறக்குமதிக்கு பூரண அனுமதி வழங்கியாச்சு. அதுகளும் சில ஒம்ப ஒன்பது நிபந்தனையின் அடிப்படையில் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கியாச்சு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லோன், இந்த பதினஞ்சு லட்சம் ரூபா லோன் எடுக்கிறதுக்கு பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் திகதி வரைக்கும் தான் இதுக்கான அவகாசம் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லோன் அப்ளை பண்ணுறதுக்கு பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மட்டும்தான் இது இந்த அவகாசம் இருக்குது. இது எப்படி அப்ளை பண்ணுறேன்னு சொல்லியும் நான் இந்த வீடியோன்ற லாஸ்ட்டில் சொல்லுவேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த லோன் எடுக்கிறதுக்கு என்னென்ன தகுதி இருக்க வேணும் என்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், முதலாவது சாதாரணமாக ஏஎல் பாடம் இருக்குது தானே, ஏஎல்ல காப்போத்த உயர்தரத்தில் மூன்று பாடத்துக்கு குறையாமல் எஸ் சித்தி இருக்கணும். ஆக குறைஞ்சது உங்களுக்கு மூன்று பாடத்தில் ஏஎல்ல மூன்று பாடம் இருக்குது. அந்த மூன்று பாடத்திலையும் த்ரீ எஸ் ஆக குறைஞ்சது இருக்கணும். நீங்கள் அதுக்கு மேலே வந்து என்ன ரிசல்ட்ஸும் இருக்கலாம், ஆக குறைஞ்சது த்ரீ எஸ் இருக்க வேணும். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓஎல்ல அல்லது ஏஎல்ல எஸ் இங்கிலீஷ் பாடத்துக்கு எஸ் ரிசல்ட்ஸ் இருக்க வேணும். இதுதான் இந்த லோன் எடுக்கிறதுக்குரிய அடிப்படை தகுதி. எந்த ஒரு வட்டியும் இல்லை. இது இந்த வட்டியை பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்கம் தான் செலுத்தும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட கல்வி லோன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ப படிக்கிற கல்விக்காக வழங்கப்படுற லோன். இதுதான் இலங்கையிலேயே முதன் முதலாக பதினஞ்சு லட்சம் ரூபா வங்கி கடன் வந்து வழங்கப்படுது வட்டி இல்லாமல். இந்த வட்டி அரசாங்கம் தான் செலுத்த போகுது. இது வந்து மற்றும்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமையாக லோன் எடுக்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு பிணையாளி வேணும். அது ஒன்று வந்து உங்களோட அம்மா அப்பாவாக இருக்கலாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்விசார் நிறுவனங்களுக்கு மட்டும்தான் இது இந்த அனுமதி வந்து இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லோனுக்கு எல்லா விதத்தாலையுமே ஸ்பெஷல் கொடுக்கணும். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உதாரணமாக ஒரு மாணவர் வந்து பல்கலைக்கழகத்தில் படிக்கிறாருன்னு சொன்னால் அவர் இந்த அவர் இந்த லோனை அப்ளை பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
அதுக்கும் அப்போ இப்போ வந்து உதாரணமாக அஞ்சு வருஷமாக அந்த பல்கலைக்கழக படிப்புன்னு சொன்னால் அஞ்சு வருஷமும் பல்கலைக்கழக படிப்பை முடித்த பிறகுதான் உங்களோட மாச கட்டி ஸ்டார்ட் பண்ணும். நீங்கள் படித்து கொண்டிருக்க இந்த லோனை வந்து கட்ட தேவையில்லை. படிப்பு முடிஞ்ச பிறகுதான் உங்களோட லோன் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு நீங்கள் கட்டி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த லோன் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லோன் எடுத்த பிறகு ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்ப்பினம். அதாவது படிக்கிற மாணவர்கள் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்ப்பினம். ஒன்று வந்து நீங்கள் பல்கலைக்கழகத்திலேயோ அல்லது கல்விசார் நிறுவனத்திலேயோ நீங்கள் வந்து படிக்கிறீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து கட்டாயம் எண்பது வீத வருகை வந்து இருக்க வேண்டும். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் படிக்கிற பாடங்களுக்கு ஆக குறைஞ்சது ஆக குறைஞ்சது அதாவது மினிமம் வந்து எஸ் சித்தி எஸ் தர சித்தியை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள வேணும் என்று இந்த விஷயங்களை வந்து உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறீனா. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் பிப்ரவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து வாகன இறக்குமதி தடை முற்று முழுதாயே நீக்கப்பட்டாச்சு. அந்த வேளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜப்பானில் ஏலம் விடுற வாகனங்கள், அதாவது ஜப்பானில் சில வாகனங்கள் வந்து ஏலம் விடுவாங்க. அந்த ஏலம் விடுற வாகனங்கள்லாம் இலங்கைக்கு வந்து இறக்குமதியாகுது. அதாவது ஜப்பானில் மூன்று வருஷம் ஓடின வாகனங்கள்லாம் இலங்கைக்கு இறக்குமதியாகுது. அதை விட முக்கியமாக ஒரு நிபந்தனை வந்து வாகன இறக்குமதியில் இருக்குது. பதிவு செய்யப்பட்டு, அதாவது வாகன இறக்குமதியாளர் சங்கத்தில் அது சம்பந்தமான இடங்களில் போய் பதிவு செய்து அனுமதி பெற்றவர் மட்டும்தான் வாகனம் இறக்குமதி செய்யலாம். சாதாரண ஒரு தனிப்பட்ட நபர் வாகனம் இறக்குமதி செய்ய முடியாது என்று ஒரு கட்டளையை வந்து விதிச்சிருக்கணும். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வருடத்துக்கு ஒருவர் ஒரு வாகனத்தை மட்டுமே இறக்குமதி செய்யலாம். அதாவது ஒரு வாகனத்தை மட்டும்தான் உங்களோட பேரில் பதிவு செஞ்சு வைக்கலாம். அப்படி நீங்கள் வந்து வேறு கன வாகனம் எடுக்க போறீங்கன்னு சொன்னால் உங்கள் உங்களோட சொந்த பந்தங்களில் சொல்லி பதிவு செய்து கொள்ளலாம். ஆனால் உங்களோட பேரில் பதிவு செய்கிறென்றால் ஒரு வருடத்துக்கு ஒரு ஆள் ஒரு வாகனத்தை மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி வாகன இறக்குமதியாகிற வாகனங்களுக்கு உங்கள்கிட்ட டின் நம்பர் வந்து இருக்க வேணும். அது வந்து பதிவு செஞ்சால் தான், அந்த டின் நம்பர் இருந்தால் தான் நீங்கள் அந்த வாகனத்தை பதிவு செய்ய முடியும். இந்த டின் நம்பர் தொடர்பான விஷயங்கள் வந்து எப்பயோ உங்களுக்கு வந்து செய்தியெல்லாம் பார்த்திருப்பீங்கள். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் வரி இல்லாத வாகன பெர்மிட் வைத்து எந்த ஒரு வாகனத்தையும் இறக்குமதி செய்ய முடியாது. இந்த விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அறிவிச்சிருக்கணும். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டேக்ஸ் இல்லாத வாகன பெர்மிட் வந்து சில ஆக்கள்கிட்ட வந்து இருக்கும், சில சில உயர் பதவி வகிக்கிற ஆக்கள்கிட்ட இருக்கும். அவைகள் கூட அந்த அந்த பெர்மிட்டை வச்சு கூட வாகனம் இறக்குமதி செய்ய முடியாது. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த அனுமதியை மீறி அல்லது சட்டவிரோதமாக கப்பல்களில் இருந்து ஏதாவது வாகனத்தை இறக்கி அது தொடர்பான விஷயங்கள் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்துக்கு தெரிஞ்சால் அவற்றை செலவிலேயே அந்த வாகனம் எந்த நாட்டிலிருந்து இறக்கினாரோ அந்த நாட்டுக்கே திருப்பி ஏற்றுமதி செய்யப்படும் என்று உத்தியோகபூர்வமாக வந்து மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் வந்து அறிவிச்சிருக்குது.
அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான விஷயங்கள்லாம் இந்த வாகன இறக்குமதி சம்பந்தமான விஷயங்கள். நீங்கள் இந்த லோன் வந்து இந்த இந்த பதினஞ்சு லட்சம் ரூபா லோன் வந்து எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு க கல்வி சம்பந்தமான நிறுவனங்களில் வந்து கல்வி கற்றுக்கொண்டிருக்கணும். பல்கலைக்கழகத்திலேயோ கொலேஜிலேயோ எதுலேயோ வந்து நீங்கள் கல்வி கற்றுக்கொண்டிருக்கணும். அந்த அந்த நிறுவனத்தில் இருந்து ஒரு லெட்டரை கொண்டே நீங்கள் வந்து லோன் எடுக்கிற இடத்துல வந்து சமர்ப்பிக்க வேண்டியிருக்கும். எந்த ஒரு வட்டியும் இல்லாமல் பதினஞ்சு லட்சம் ரூபா லோனை நீங்கள் பன்னெண்டு வருஷமாக வடிவாக ஆறுதலாக கட்டலாம். அப்படி கட்டேக்க ஒரு ஒரு மாதக்கட்டு பத்தாயிரத்தி நானூறுரூவா வருது உங்களுக்கு. ஒரு மாதக்கட்டு பன்னெண்டு லட்சம் ரூபா லோனுக்கு, மன்னிக்கணும், ஒரு மாதக்கட்டு வந்து பதினஞ்சு லட்சம் ரூபா லோனுக்கு பத்தாயிரத்தி நானூறுரூவா வருது. இப்படி நீங்கள் பன்னெண்டு வருஷமாக, ஆக குறைஞ்சது பன்னெண்டு வருஷம், நீங்கள் அதை விட வேகமாக கட்டுறேன்னு சொன்னாலும் கட்டி முடிக்கலாம். இதுதான் இந்த விஷயம் மக்களே. உங்களுக்கும் வந்து இந்த விஷயம் வந்து பிரியோசனமாக இருக்கும். இது வந்து எப்படி அப்ளை பண்ணுறேன்னு சொன்னால் கீழே நான் வந்து கீழே கொடுக்குற லிங்கை பாருங்கள். இந்த இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் இதை வந்து பதிவு செய்யலாம். அங்கேயே உங்களுக்கு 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 தேவையான மொழியில் தமிழ், சிங்களம், இங்கிலீஷில் இருக்குது. உங்களுக்கு தேவையான தமிழ் மொழியில் எல்லாமே வந்து விளக்கமாக போட்டிருப்பேன். என் என்னென்ன விஷயங்கள் நான் இதில் சொன்ன விஷயங்களை விட மேலதிக விஷயங்களும் போட்டிருப்பினோம். அதை வடிவாக வாசித்து நிரப்பி ஃபில் பண்ணுங்கள். உங்கள் நீங்களும் இந்த இந்த லோனை பெற்று சந்தோஷமாக இருங்க. ஓகே, இந்த காணொலி பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் ஒன்று தாங்க. இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.